விஜய்னா யாரா? என்னங்க சொல்கிறீங்க? தமிழ்நாட்டில் விஜய்னாவை பார்த்து யாருன்னு கேட்ட ரெண்டாவது ஆள் இவராக தான் இருக்கும். அவரே சவாரி வரலன்னு கடுப்பில் உட்காந்துருக்காரு. அவர்கிட்ட போய் விஜய்னா அரசியலுக்கு வராரு, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டால் பின்ன அவர் என்ன சொல்லுவார்? ஒரு ஆட்டோ டிரைவர் அவர் பாட்டுக்கு உட்காந்துருக்காரு. அவர்கிட்ட போய் யூடியூப் சேனல்லேருந்து மைக்கை நீட்டி விஜய்னா அரசியலுக்கு வர்றது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. யார் கேட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது விஜய்னா அப்படின்னா விஜய்னா யார் அப்படின்னு கேட்குறாரு. நடிகர் விஜய் அப்படின்னா தெரில, நான் அவரை பார்த்ததே இல்லை அப்படிங்கிறாரு.
யார் ஆரம்பித்தாங்க சொன்னீங்க?
விஜய் அவர்கள், நடிகர் விஜய் அவர் நடிகர்.
யார் அவர்? நான் இது வரைக்கும் நான் அவரை பார்த்ததே இல்லையா.
அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில விஷயங்களும் சொன்னார். யார் அரசியலுக்கு வந்தாலும் யாரும் யாரையும் காப்பாற்ற போகிறதில்ல. நான் உழைச்சாதான் எனக்கு சாப்பாடு. நான் ஆட்டோ ஓட்டுறேன், ஆட்டோ ஓட்டினா தான் என் குடும்பத்தை பார்க்க முடியும். அதே போல் இவங்க வந்து காப்பாற்றுவாங்க அப்படின்னு தான் எங்கள் அப்பா அம்மா என்னைய பெற்று போடல.
என் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு தான் நான் இருக்கிறேன், அது போதும் எனக்கு. அவர் வந்து காப்பாற்றணும், இவர் வந்து காப்பாற்றணும் நம்பிலாம் எங்கள் அம்மா அப்பா பெற்று போடல என்ன.
எங்களை பார்த்துக்க எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு சவாரி வந்தால் போதும், மற்றபடி யார் அரசியலுக்கு வந்தால் என்ன, என்ன பண்ணால் என்ன, அதை பற்றி ஏன் என்கிட்ட கேட்குறீங்க அப்படின்னு அவர் வந்து ஒரு தக் லைஃப் மூமெண்ட் பதில் சொல்லியிருக்காரு. இப்போது அது பிரச்சனை இல்லை. இப்போ என்ன பிரச்சனைனா, விஜய்னா யார் அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. கூடவே அவரை நான் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லியிருக்கார்ல, அதுதான் சோசியல் மீடியாக்களில் ஒரு விவாத பொருளாக மாறி இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்காவது விஜய்னா யாருன்னு தெரியும்ல?